காஞ்சிபுரம் நாடார்கள் கூட்டமைப்பு சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா மற்றும் பால்குடம் முளைப்பாரி திருவிழாவுடன் காஞ்சிபுரத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பெருந்தலைவர் என்றும் கிங் மேக்கர் என்றும் கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் என்றும் போற்றப்படும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா இன்று கல்வி திருவிழாவாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இது மட்டுமல்லாத அரசியல் அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள், நாடார் அமைப்பினர் என பல தரப்பினரும் காமராஜரின் பிறந்தநாள் விழாவினை விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். அவ்வகையில் காஞ்சிபுரம் நாடார்கள் கூட்டமைப்பு சார்பில் மூன்றாம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி காந்தி சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு கூட்டமைப்பின் தலைவர் பன்னீர்செல்வம், செயலாளர் வேலுமணி, பொருளாளர் பாலகுமார் தலைமையில் மலர் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி காலையில் கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் அமைந்துள்ள பரஞ்சோதி அம்மன் ஆலயத்திலிருந்து செண்டை மேளங்கள் முழங்க சிறப்பு பூஜைகளுக்கு பின் முளைப்பாரி மற்றும் பால்குடம் ஏந்தி 200க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் என ஊர்வலமாக ரயில்வே சாலை வழியாக ஒரு ஊர்வலமாக வந்து காஞ்சிபுரம் வட்டார ஐக்கிய நாடார் சங்க கட்டிடத்தில் அமைந்துள்ள காமராஜ் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து அவரது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர்கள் வெள்ளைச்சாமி, ராஜகோபால், குமார் உள்ளிட்ட ஏராளமான நாடார் கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.